Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். 2025 இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/4 3/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். 4/2/2025 தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 18/10/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் 11/11/2025 மறுபடியும் குரு வக்ரம் அடைகிறாரு. 29/3/2025 சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே ஒரு தனி தன்மை, உயர்வான தோற்றத்தை கொண்டவர்கள், நல்ல பண்பு, அனுசரிக்கக்கூடிய குணம் எல்லாம் கொண்டு வாழ்க்கையில உயர்வை சந்திக்கக்கூடிய நபர்கள்னா கும்பராசி அன்பர்கள். அவருடைய வாழ்க்கை வந்து இந்த 2024 விட 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சனி பகவான், இதை வச்சுதான் ஒரு வருடத்துக்கு உண்டான பலனை நம்ம எடுக்கிறோம். இந்த வருட பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கும்பராசிக்கு வந்து சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா, இதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம சனி உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. 100% சனியினுடைய தாக்கத்துல அப்படியே இருக்கியே.
இந்த 100% நமக்கு நல்லது செய்யுமா, ஜென்மச்சனியில ஓடிக்கிட்டு இருக்கு, 2.5 வருஷம் போட்டு தாக்குது அப்படின்னு நினப்பு இருந்தாலும் 100க்கு 80% உங்களுடைய கர்ம வினையை வச்சுத்தான் நல்லது கெட்டதே அமையும். உங்களுடைய விதி ஜாதகமே அமையுது அப்படின்னா 100க்கு 80% கர்ம வினையை தொட்டுத்தான் அமையும். 20% நீங்க என்ன செய்றீங்க, நீங்க நல்லது கெட்டது என்ன செய்றீங்களோ அதுக்கு தகுந்த கர்ம வினை நடக்கும். இது விதி. இந்த விதியை இயக்கி உங்களுடைய கர்ம வினையை இயக்கி உங்களுடைய கர்ம வினையை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவானுக்கு உண்டு. அப்ப அந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நல்லது கெட்டது எல்லாம் நடக்கிறதுல அவருக்கு பங்களிப்பு உண்டு. கர்மக்காரகன் நம்ம சொல்றதுக்கான காரணம் அதுதான். சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியா இருக்கக்கூடிய இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல பயணம் செய்யறாரு அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனியாகவும், உங்களோட ராசியில பயணம் செய்யறது ஜென்மச்சனியாகவும், உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் இடத்துல பயணம் செய்யறது பாத சனியாகவும் எடுத்துக்கிறோம். ஏழரை சனியினுடைய தாக்கம் 7.5 ஆண்டு காலம். அஷ்டம சனியாகவும் அர்த்தாஷ்டம சனியாகவும் கண்டக சனியாகவும் 7.5 வருஷம் நடக்குது. ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வயசுக்குள்ள சனியினுடைய தாக்கம் ஒரு வாட்டி வந்துடும். ஆனா அதுக்குள்ள 15 வருஷம் சனியினுடைய தாக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அது எல்லாமே நமக்கு கெடுதலாத்தான் நடக்குமா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், இது வரைக்கும் நமக்கு அதிகப்படியான ஜாதகம் கொடுத்ததுல இந்த கும்பராசி அன்பர்கள் அதிகம். என் வாழ்க்கையில எனக்கு கஷ்டங்கள் இவ்வளவுதான் பட்டுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமான்னு வந்து ஒரு நிறைய அதுக்கு உள்ள பரிகாரங்கள். ஒரு கஷ்டம் இருக்குன்னா அதுக்குள்ள பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள பரிகாரம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயமா மாத்திக்கிறதுக்கான வழிகள் இல்லாம போகாது. கடன் பட்டு இருந்தாலும் சரி, வாழ்க்கையை இழந்திருந்தாலும் சரி, வாழ்க்கை புதுசா ஆரம்பிக்கிறதுனாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு காலங்கள் விடிவு காலம் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு சனி பகவான் உங்களுடைய கர்மக்காரகன் சொல்றதுனால சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்து சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், குரு பகவான் இந்த கிரகங்களுடைய பார்வையில் இருந்தாலோ, இந்த கிரகங்கள் சுபஸ்தானத்துல இருந்தாலோ, இந்த கிரகங்களோடு இணைவு பெற்றாலோ, இன்னைக்கு நடப்ப சுத்தி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னாக்க தசாபுத்தி தான். இந்த தசாபுத்தி அந்த மாதிரி நேரங்கள்ல நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி, இதுல எந்த விதமான மாறுபாடும் இருக்காது.
அப்ப இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறது விதி மதி கதின்னு சொல்றோம். விதி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தினுடைய பிறந்த உடனே நடக்கக்கூடிய கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அது விதி. இன்னைக்கு நடப்பு தசாபுத்தி, நடப்பு கோச்சாரம் எல்லாம் ஒருவருக்கு சாதகமா அமையுது அப்படின்னா வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க மாட்டார். கஷ்டங்களே இருந்தாலும் அதை வந்து தூக்கி போட்டு ஜாலியா வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருப்பார். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கும்பராசிக்கு ஒரு கோயில்ல இருக்கக்கூடிய கும்ப கலசம் அது எந்த போல உயரத்துல மதிப்பு மரியாதை பெற்றதோ அந்த மதிப்பு மரியாதை நீங்க பெற்று வாழக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். எந்த காரணத்தை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பின்னோக்கி போகாது. 100க்கு 60% வாழ்க்கையில கஷ்டம்தான் பட்டீங்க அப்படின்னாக்கும் 100% கஷ்டத்துல இருந்த நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 29/3/2025க்கு அப்புறம் வாழ்க்கையில 25% கஷ்டத்துக்கு வரப்போறீங்க. 100% தாக்கம் எங்க இருக்கு, 25% எங்க இருக்கு. அதுக்கப்புறம் 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையா பார்க்கிறார். 25% தாக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க குருவினுடைய பார்வைக்குள்ள வரும்போது குரு பார்த்தால் கோடி நன்மை. வாழ்க்கையில ஒரு நிம்மதிங்கிற ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் 2025 தான். அதாவது ஒரு ராஜ கிரகங்கள்னா ஒரு ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்னா இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா, ஜாதகம் பூரண ஜாதகமா, இவருடைய வாழ்க்கையில முன்னேறுவாரா, திருமணம் உண்டா, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்னா இது விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. அப்ப இந்த விதி மதி கதி எல்லாத்தையுமே உங்களுடைய விதியில இந்த ஒரு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில சிறப்பு அடைஞ்சே தீரும். ஆனா இதெல்லாம் சரியா இல்லை. குரு வக்கரம், சனி வக்கரம், எல்லாமே வக்கரம், லக்னம் வக்கரம், லக்னாதிபதி வக்கரத்துல இருக்காரு, இல்ல நீசம் பெற்று இருக்காரு, அஸ்தமனத்துல இருக்காரு, ஏதோ ஒரு வகையில இருக்குன்னா என்ன தசாபுத்தி நடந்தாலும் எத்தனை கிரகங்களுடைய பார்வை இருந்தாலும் அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்காரு. இது ரெண்டே விஷயம்தான். இதை பொறுத்தளவுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசி தனஸ்தானம் வாக்குஸ்தானமான 2ஆம் இடம் மீன ராசிக்கும் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானம் தனுசு ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய 9ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார்.
உழைப்பில்லாத வருமானம் ஏதோ ஒன்று கிடைக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். அப்பாவினுடைய உடல்நிலைகள் சரியாகும். அப்ப உங்களுடைய பாக்கியஸ்தானம் உழைப்பில்லாத வருமானங்கிறது இந்த 2025ல ஏதோ ஒரு அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட இந்த 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கையில மூத்த சகோதரர் மூலியமா, இளைய தாரம் மூலியமா இதெல்லாம் ஒரு நன்மை கிடைக்கும். சேமிப்பு பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய ஒரு விஷயம் பணம். அந்த பெரும் பணம் சேர்க்கிறது, அந்த சேர்த்த விஷயம் முழுமையா கிடைக்கிறது, வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறது, சொத்து சம்பந்தமா உள்ள பிரச்சனைகள் வர்றது, வெளியூர் வெளிநாடு போய் அமைகிறது, சம்பள உயர்வு, வேலை உத்தியோகங்கள், அதுல வரக்கூடிய ப்ரமோஷன்கள் எல்லாமே அமையும். எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2025 ஒரு விடிவு காலம் பிறந்துதான் தீரணும். 100% சனியினுடைய தாக்கத்துல இருந்த நீங்க 25%க்கு வர்றீங்க அப்படின்னா நல்லது நடந்து தானே தீரும். அது எந்த வகையிலையும் குறை இருக்காது. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியவும் பார்க்கிறார். உங்களுடைய ராசியவும் பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு முன்னேற்றங்கள் இருந்தே தீர்றதுக்கான வழிவாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இதுல எந்த குறைபாடும் இல்லை. உங்களுக்கு 3ஆம் இடமான சகோதர ஸ்தானமான மேச வீட்டுக்கும் உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்து அதிபதியும் செவ்வாய் பகவான். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வாங்குவீங்க. சொத்து சம்பந்தமான உள்ள பிரச்சனைகள் தீரும். நீங்க இந்த 2024 அப்படிங்கிறத விட 2025ல ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் நல்லது நடக்கும் உங்களுக்கு. நில சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, வண்டி வாகனங்கள் சம்பந்தமா, இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் இல்லாம இருக்காது. கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்த்து வாழலாம் வாழ்க்கை. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்துல போய் நீசம் பெற்று வக்ரமாயிட்டார். அப்ப அதுவே நீசம் பெறுறது அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீச வக்கரங்கிறது உச்சத்தை தரும். ஆனா அவர் 6ஆம் இடத்துல போயிருக்காரு. அது கடன் பெற்றது மூலியமா, கடன் மூலியமா உங்களை உள்ள கொண்டு போய் அதன் மூலியமா தொழில் ஸ்தானத்துல ஒரு உற்பத்தி ஆக்கி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இதுன்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நட்சத்திரம் 2 பாதங்கள்.
அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாயினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கை 2024 வாழ்ந்த வாழ்க்கையோட 25ங்கிறது ஒரு நல்ல எதிர்பார்ப்பான எதிர்காலம் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவானுமே பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கும்ப ராசியோ கும்ப லக்கணமோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் அங்க வர்றாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 18/10/2025, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி. அப்ப அந்த ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. அப்படி வரும்போது எந்த ஒரு ராசியும் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. ராகு கேது எந்த ராசியில பயணம் செய்யறாங்களோ அந்த ராசியை சொந்தம் கொண்டாடி வச்சுக்கிறது அவருடைய வேலை. எந்த கிரகங்களோடு இணைவு பெறுதோ அந்த இடத்த அவங்க பலப்படுத்துவாங்க. அந்த கிரகத்தின் இணைவு பெறக்கூடிய கிரகத்தினுடைய வேலையவும் ராகு பகவான் செய்வார். உங்களுக்கு அந்த பார்க்கக்கூடிய பார்வை ராகுவை வந்து குரு பகவான் 9ஆம் பார்வையா பார்க்கிறார். கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு மூலியமா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமையும். வெளிநாடு நான் ஏற்கனவே போயிட்டேன், சம்பளமே இல்லை, என் வாழ்க்கையில கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும் அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு வாழ்க்கை நல்லதா அமையும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லதா அமைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சதய நட்சத்திரத்துக்கு. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். இதுல அதிகப்படியான ஜாதகம் பார்த்ததுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த கும்பராசி நண்பர்கள் அதிகம். ஜாதகம் எழுத கொடுத்ததா இருக்கட்டும், ஜாதகம் நமக்கு பார்த்ததா இருக்கட்டும், நம்மளுடைய ஆலோசனை பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே இந்த கும்பராசி நண்பர்கள் இந்த 2024 நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு சாவக்கேடான நட்சத்திரம் அப்படின்னு நிறைய பேர் கமாண்ட் பண்ணியிருந்தீங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி சொல்லிட முடியாது. உங்களுடைய லக்கணம், உங்களுடைய விதி, உங்களுடைய உடல்நிலை எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா எந்த நட்சத்திரமா இருந்தா என்ன, எந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி 100க்கு 80% உங்க கர்ம வினையை தொட்டுத்த உங்களுடைய விதி ஜாதகம் அமையுங்கிறத சொல்லிட்டோம். அப்ப 20% நீங்க என்ன நல்லது கெட்டது பண்றீங்கிறத வச்சுதான் அமையும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில 2024 அப்படின்னா ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனிக்கு உண்டான பலன் அனுபவிச்சு தானே தீரணும். 30 வயசுக்குள்ள ஒரு மனிதருக்கு சனியினுடைய தாக்கம் வந்துடும், அது மங்கு சனியாகும். 60 வயசுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது சுத்து வந்துடும், அது பொங்கு சனியாகும். மூணாவது சுத்து வரக்கூடியதை மரணச்சனி இல்லை மூன்றாம் சனி அப்படி நம்ம சொல்றோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற் போல் மாற்றங்கள் ஏற்பட்டே தீரும். இந்த 2025 விடிவு காலம் பிறக்குது. நன்றி, வணக்கம்.